Hi
Hi hi hello வணக்கம், welcome to P K R family. நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கோயிலுக்கு போக போகிறோம், அந்தோனியார் கோயிலுக்கு. என்ன ரித்திக்?
ம்
ம் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் நாங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போக போகிறோம். அதனால் கோயில் தெரியல என்ன முதல் வெள்ளம் பள்ளம் சி வெள்ளம் பள்ளமும் வெள்ளம் எல்லாம் பாஞ்சு கொண்டு இருந்த ரோட்டு வழியாக கோயிலுக்கு எந்த இடத்துக்கு தண்ணி எல்லாம் பாஞ்சது. நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். போயிட்டு உள்ளுக்க போயிலுமா இல்லை வெளியில் நின்று கும்பிட்டு வரணுமான்னு பார்ப்போம். என்ன ரித்திக்? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லுங்க. வாங்க போகலாம்.
நல்லா சொல்லு.
என்ன சொல்லியாக்கா, மலைக்கு பிறகு வலிக்கிட்டு கொண்டு இருக்கவனே?
அதான் நான் சொல்றேன், ஏதோ அந்தோனியார் மழை வராம இருக்கும். அதுதான்.
அதுவும் சரிதான். என்ன ரித்திக்?
அதுவும் கேட்டுட்டான்.
ஓ, அதுவும் சரிதான். நாங்கள் சரியா ஒன் ஒரு மாதம் போன செவ்வாய் போனோம், அந்த முதல் செவ்வாய் போனாங்க என்ன இந்த கிழமைக்கெல்லாம் வலிக்கிறதே இல்லாமல் இருந்து இன்றைக்கு கா கோயிலுக்கு போகணும்.
ஓ, அடிக்குது.
மாத மாதம் முதல் மாதம் வழியாக நாங்கள் போகிறோம். முதல் போகலுமோ தெரியல, போயிட்டு பார்ப்போம். நம்ம உள்ளுக்க போயிடுமோ இல்லை வெளியில் வச்சு கும்பிடுவோம்.
அதெல்லாம் போகலாம் போகலாம் கடவுள்.
ஆ ரைட், வாங்க. இந்த கவரேஜில் தான் இந்த
நேற்று வேலை வந்தது அப்புறம் காலமே இல்லை.
ஆ நேற்று சரியாக ஒன்றரை போல் க க இது கவரேஜ் இல்லாமல் இருந்துச்சு. நான் ரெண்டு ஒன்றரை மட்டும் முழிப்பு. சரி, இந்த மாமியும் ஏற்றியாச்சு கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம்.
இரவு ஒன்றரை வரை கவரேஜ் இல்லை.
ஒன்றரோ
நாங்க வேலைக்கு அனுப்பாட்டிட்டு படுக்கிறாங்க.
ரைட். மாமி கோயிலில் என்ன மாதிரியோ தெரியல, என்ன தண்ணி வெள்ளம் ஃபோனில் பார்த்தோமா.
வெள்ளம் வெள்ளம் நான் பார்க்கலையே போன்ல.
நான் ரெண்டு நாள் வெயில் அடிச்சது தானே.
நீந்துவோம் போய். நீந்தி என்றாலும் அந்த நாளை போத்தானே வேணும்.
போகணும். நாங்கள் வெளியில் நின்றாவது கும்பிட்டு வரோம். என்ன அஸ்மியை தான் கூட்டிகிட்டு வரையில ஏண்டா வந்து நிறுத்துற.
ம் ம் இதை குளிப்போம் குளிப்போம் என்ன
டீசல் அடிச்சுட்டு போய் கொண்டிருக்கோம். போசி டீசல் அடிச்சுட்டு போக போகிறோம்.
மீன் கடிக்குமா?
இது வந்து வெள்ளாங்குளம். வெள்ளாங்குளத்தில் பார்த்தீங்களா வயலில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்துட்டு அதோட ரோட்டும் நீட்டாக இருக்குது. நாங்கள் மல்லாவிலேருந்து வெள்ளாங்குளம் மட்டும் வந்தனாங்க, தண்ணி என்றதே இல்லை. அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி தண்ணி இருக்கா இல்லையான்னு சொல்லி. தண்ணியை பார்த்தீங்களா தூரத்தில்? பரவாயில்ல, இங்கே நல்லா வத்திட்டுன்னு சொல்லலாம். இங்கால நல்லா வத்திட்டு தண்ணி. இதெல்லாம் ரோட்டுல தண்ணியா போய் கொண்டு இருந்த போயே இல்லாம இருந்தது. இங்கால பரவாயில்ல, வத்திட்டுன்னு சொல்லலாம். பஸ் ஓட்டங்கள் நேற்றுல மழையில இருந்து மழை இப்ப மெதுவாக
என்னென்னு சொன்னால், இவ்வளோ நாள் மழை பெய்தது. அதால் வெள்ளங்கள் இருந்தபடியாக பஸ் ஓட்டங்களோ ரயில் ட்ரெயின் போகிறதோ எந்த ஒரு போக்குவரத்துமே இல்லாமல் இருந்தது. இப்போ நேற்று முன்னைக்கும் தான் இந்த சிட்டி பஸ் சரி ப்ரைவேட் பஸ் சரி போய் கொண்டிருக்கு. இப்போ வந்து சனங்கள் அங்கே போய் போகக்கூடிய மாதிரி இருக்குது.
போவோம் நாங்களும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சிப்பியாறு அந்தோனியார் கோயில்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த மழை தண்ணியெல்லாம் பார்க்க மாட்டீங்க. இதில் நாங்கள் யூடியூப்பில் சரி டிக்டாக்கில் சரி எல்லாருமே போட்டிருந்தவங்க இந்த ரோட்டை மீறி பாயிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி அவ்வளோத்துக்கு இல்லை இல்லை நல்லா வளைவாக வற்றி போயிட்டு ரோட்டில் இல்லை. ஆனால் கோயிலில் நிற்கிறதில்ல, கிட்ட போய் பார்த்தா தெரியும். ஆனால் சைட் ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்குது. பார்ப்போம், நாங்கள் கோயிலுக்குள்ளே போவோம். ஆனால் வாகனங்கள் நிற்கிது தான், ஓகே கிட்ட போய் பார்ப்போம். ஆனால் என்ன சொல்ல என்னென்னு சொன்னால் பாருங்கள், இந்த இதுக்குள்ளேயும் சனங்கள் வந்து தான் இருக்குது. பாருங்கள், இந்த வாகனங்கள் எல்லாம் விட்டு தான் இருக்கணும். சனம் அதுதான் வந்து கும்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். நாங்களும் போவோம் சரியா. என்னென்னு சொன்னால் தண்ணி இல்லை. இந்த நீங்கள் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. ஆமாம், இது ஃபுல்லாக மேவி பாஞ்ச தண்ணி, தண்ணியே காணல. ரைட்டு, ஓகே, நாங்கள் விட்டுட்டு கும்பிடுவோம்.
இந்த பாலத்துக்கு மேலே தண்ணி பாஞ்சுதானே இப்போ தண்ணி எல்லாம் வத்திட்டு நாங்கள் இப்போ என்ன செய்யறோம்னா கோயிலுக்கு அப்படியே போயிட்டு இங்கால நாங்கள் மன்னார் பாலத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். மட்டும் வந்து நாங்கள் அதையும் ஒருக்கா வீடியோவில் காட்டுவோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு மன்னார் பாலத்தையும் காட்டுறேன், எந்த ஏன நிலைமைன்னு சொல்லி இந்தியா நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இந்த குப்பையெல்லாம் எப்படி அடிச்சு கிடக்குதுன்னா மாமி முதல்ல காட்டினா நான் உங்களுக்கு காட்டுவோம்.
உங்களையும் கொண்டே இப்படிதான் அடிச்சிருக்கும்.
அதுதான் உண்மை கதை.
அள்ளி கொண்டு போயிருந்தா அப்புறம் அதை சரி
ஓ, ஆனால் நிறைய சனம் செத்தல்ல போயிட்டு மாமி.
கொண்டு சரி இருக்கும்.
ம் ரைட், நாங்கள் இப்போ கோயிலுக்கு போய் கொண்டிருக்கோம்.
மழை தானே நேற்று முந்தின நாள் நினைச்சேன் நான் கோயிலுக்கு
ஆ ம்
கோயிலுக்கு வரலாமோ?
போகலாமோ என்ன உதவியா. ஆனா அந்த வெள்ளம் அவ்வளோ வெள்ளம் நின்றதில்லை.
ஆனால் ஓ ஆனால் நான் என்ன சொல்லுங்க, ரோட்டில் மட்டும் தண்ணி இருக்காது, அதுக்குள்ளே தண்ணி இருக்கு உண்டு.
இங்கே கரையலாம்
ஆனால் கோயில் எல்லாம் பார்த்தீங்களா வத்தி போச்சு தண்ணி.
பத்திட்டு எவ்வளோ நிறைய இல்லை நின்றது.
ம் உள்ளுக்கு இன்னும் போக போறீங்களா உள்ளுக்க? ஆ போயிட்டு வாங்க என்ன.
போமா போ பாப்போம், கோயில் மேலே போ.
ம் சரி. நீங்கள் சொன்னா நம்ப மாட்டீங்க, இதில் முக்காவாசி அந்த தூணில் முக்காவாசி தண்ணி கிடந்தது, எல்லாம் பற்றி போச்சு. ஆனால் எங்களுக்கு ஒரு கொடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் வந்தது உள்ளுக்க போகலாம்னு சொல்லி. இப்போவும் சனங்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு உள்ளுக்கெல்லாம் போய் இன்னும் எங்களால் போக இயலாது. அந்த கண்ணாடி உடைஞ்சிட்டு வெள்ளத்தில் இதுக்கு மட்டும் தண்ணி.
இருக்கிறோம்மா.
என்னையோ
வாங்கிட்டாங்க.
விளையாட்டு சாமான் கேட்டா வேற
இல்லை இல்லை, நெடுக விளையாடு சாமான் வாங்கி வாங்கி வீடு நம்பி போச்சு. எனக்கு அங்கே அள்ளி அள்ளி வைக்க இல்லாது வேணாம்.
அம்மா வேணுமா?
ரித்திக் அங்கே ரித்திக் அங்கே கிடக்கிற விளையாட்டு சாமான் என்ன செய்ய கொடுக்கட்டா மெஸ்ஸிக்கு?
வேணாம்னு சொல்றாங்க.
இதுல எவ்வளவு வெள்ளம் நின்றது?
இது ரோட்டுல என்ன ஜோசி வரும் அந்த அந்த மாதா இது அந்த இது உடஞ்சிரு பாத்தீங்களா கண்ணாடி, அது ஃபுல்லா தண்ணி தான் இருந்தது.
ம்
தண்ணி தண்ணி போயிட்டா
வேணுமா? ஆ உண்மையாவா?
வீட்டுக்கு வீட்டே இல்லையா?
ஏன் வந்து
இல்லையா?
ஆ
உடைச்சிட்டு தாங்க.
அங்கே பாருங்க.
எவ்வளோ என்னங்க ஆகும்? இது ரெண்டு வண்டி ஆச்சு மாமி, இங்க வந்து ரெண்டு வண்டி ஆச்சு.
சாரி கவுன் வாங்குறேன்டா வாங்கலாம்.
என்ன விலை இது?
உங்க தெரியாது, உங்க தெரியாதா?
எவ்வளோ?
இல்லை
நீங்க நான் எண்ணூற்றம்பது ரூபா சொன்னா எண்ணூற்றம்பது ரூபா தான் போடுவீங்களா?
அவள் இப்போ கேமே கேமே கேட்க போகிறா. அவள் மற்ற பெரியம்மாக்காரி பெரியம்மாக்காரி கேட்க.
ஆ அஸ்மி அம்மாக்கு ஏதாவது ஒன்று போயிடு.
ஓ இல்லாட்டி கே
இது அஸ்மி
பெரியம்மாக்காரி கேம கேட்பா ஒரு என்ன பண்ண போகிறா? அவளுக்கும் விளையாடு சாமான்லாம் கிடக்குதான். ஆனால் இப்படின்னு தம்பிக்கு வாங்கினோடியா கேட்பா. என்ன பண்ண போகிறீங்க?
இப்ப இதுல என்னதான் வேண்டது?
அதான் எனக்கும் தெரியல அவளுக்கு என்ன வேண்டலாம். ம்
ம் இந்த கையில் அடிக்கிறது வேணுமா? அது எவ்வளவு?
கிடந்தா இல்லை காளியம்மா கிடக்கணும் வீட்டில் வேண்ட போகிறீங்களா?
கவுன் பண்ணுறது
ஆ
கவுன் பண்ணுறது எவ்வளோ? முந்நூறுவா. வேற என்னம்மா பண்ணுறது?
ம் ம் அது கிடக்கு.
இல்லாத விளையாட்டு சாமான் தானே கேட்க போறீங்க?
ஆ
இது வேண்டாம், தாங்க நாளை.
இல்லாத ஒன்றும் இல்லாத ஒன்றும் வாங்கிட்டு
ஆ சரி, ஓகே. மன்னார் பாலத்தேண்டன்
இப்ப
அந்தோனியாரப்பா. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னார் பாலத்துல தண்ணி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். பாலத்துல எல்லாம் தண்ணி வந்துட்டு எல்லாமே வத்திட்டு.
இந்த இந்த ரோட்ல ஃபுல்லாவே தண்ணி பாஞ்சபடியா மன்னார் ரோட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதால போய் வரவே இல்லை சார். இப்ப பாத்தீங்கன்னா நேற்று முன்னைக்கு தான் வெயில் அடிக்குது, இன்றைக்கு தான் கூட வெயில் அடிக்குதுன்னு சொல்லாம. ஆனா தண்ணி ஒன்றுமே இல்லை. பழைய நிலைமைக்கு வந்துட்டு, அதாவது ரோட்டு மட்டும் பழைய நிலைமைக்கு வந்துட்டு பாவம் சனங்கள் உண்மையிலேயே பாவம். ஆஹ் இங்க வந்து ஏழை பணக்காரங்க வந்து இல்லை, எல்லாருக்குமே இந்த வெள்ளம் வந்து ஒரு இதா போச்சு. எல்லாருக்குமே கஷ்டப்பட்டு உண்மையிலேயே பாவங்கள் சனங்கள். ஓகே, ஓகே பாப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க மன்னார் டவுன்ல நிக்கிறோம்.
மாமி இதால
பிரியன் ரித்திகை கூட்டிட்டு போறாரு. அவருக்கு சோட்டிஸ் வேணுமா, மனசு வேணுமா அவனோட. என்ன மாமி கேட்டீங்க?
மாமி அதால தானே மாமி
உங்களோட மாமி விட்டு
மாமிகிட்ட இதாலையும் போகலாம், இந்த ரோட்டாலையும் அந்த ரோட்டாலையும் போகலாம்.
நான் ரெண்டு மூணு வந்து நான் கல்யாண வீட்டுக்கு பொம்பளை மாப்பிள்ளைகளுக்கு எல்லாம் வந்தேன்.
நீங்க ஒருக்கா கூடி வந்தது இல்லையோ? அது சரி, நான் நாலு வருஷமா இதானே.
மடுவுக்கு போய் இருக்கா பொண்ணான் மடுவால போய் இப்படி போய் நின்றுட்டு வந்தோம்.
ஆ
ரெண்டு பேரும் போயிருக்கோம்.
ஆ நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுண்டா
மறந்து ஆனால் என்ன வாகனத்துல வரானே இடம் என்ன ரோட்டுகள் தெரியாது.
நாலு வருஷமா ஆகுது என்னம்மா இந்த தை மாசம் வந்தா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாமா எங்களை தம்பி பிரியன்ட்ட காசு கொடுத்து விட்டார். தண்ணியும் சோட்டிஸும் பண்ணிட்டு வாயான்னாரு. ரித்திக்கு மட்டும் ஒரு சோட்டிஸும் ஒரு தண்ணி பொருளும் பண்ணிட்டு. அப்ப நாங்க பஸ்ல நிக்கிறது.
சரி பாப்பேன். நான் இன்றைய நாள் இன்றைய சரி வர நாளை நாள் வரையில் மட்டும் பார்த்து வந்து பார்த்து தானே வந்து நான் பெரிய ஆஸ்பத்திரி என்றா வந்திருப்பேன்.
அப்ப நான் நான் பஸ்ல நிக்க மாட்டேன், நீங்க எல்லாம் பஸ்ல நில்லுங்க. இங்க பாருங்க, இந்த பிள்ளை எனக்கு தருவானே. சாப்பிடுறேன். ஆ
அப்படியே
ம் ஆனா ஆனா நல்லா இருக்கும்.
கடற்கனா பார்த்துட்டு பார்த்து கொண்டே இருக்கு.
ஆஸ்பத்திரி
கடையில எடுங்க, சாப்பிட்டா பாப்பாங்க. என்ன பறிச்சு சாப்பிடுறேன்னு பாக்குறாங்களோ என்ன?
ஆஸ்பத்திரி என்று தெரியாது. அது தெரிஞ்சிருந்தா வந்திருப்பேனே. நான் நேற்று விடிய வந்து பஸ்ஸில் வந்து வந்திருப்பேன்.
அது நல்லா நல்லா சாப்பிடு. இன்னொன்று விஷயம், இந்த மன்னாருக்கு வாகனங்கள் கொண்டு வந்தா, அதாவது லொரி, பட்டா, மஹிந்திரா வாகனங்கள் கொண்டு வந்தா மன்னார் நான் நகராட்சி மன்றத்தால நூறுரூவா கொடுக்கணும் கட்டணும் இந்த மன்னாருக்குள்ள.
ஏன் அது ரோட்டில் நின்றாலும் காசோ?
அப்படித்தான் தான்
வாங்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை தானே. என்றாலும் ஒரு நான் நேற்று விடிய பஸ்ஸில் ஓடினா வரேன்.
இது. நான் இன்றைக்கு தான் புதுசா அறிகிறேன்.
நேற்று விடிய வந்துட்டு நான் உடனே பார்த்துட்டு திரும்பி வந்துருக்கேன்.
இவ்வளவு நாள் அப்படி இல்லையே, அப்படி எதுவும் இருக்கோ தெரியல. நான் நான் இன்றைக்கு தான் இதன்றேன்.
இவ்வளோ நாளும் பிரசாந்த் எடுக்கிறபடியான தெரியல கிடையாது.
சரி, அப்போ இருங்களேன்னு பார்ப்போமா?
இல்லம்மா, பிரசாதம்
ஆ
இல்லை, அந்த வளமே அந்த முத்தங்கள் அப்படி
தான் நான் முன்னுக்கு தானே இருப்பேன், அந்த கொடுத்தா தெரியும் தானே. இன்றைக்கு தான்
அதான்
தானே உங்களுக்குள்ள குடுமீரம் மற்றபடி பிரச்சனை இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் நாம கண்டிருக்கேன். சரி ஓகே, அப்படி பீச்சுக்கு போயிட்டு போவோம்.
அங்கால.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு சரியான வெயில். ஏன்னாமா ரித்திகையா விடிய குளிர்காட்டி பெட்ஷீட் கொண்டு வந்தாங்க. என்ன ரித்திக்? இங்க பாருங்க, இப்ப எங்க அம்மாவோட மூளையால மேல கட்டிட்டு போய்கொண்டிருக்கோம், போய்கொண்டே இருக்கோம். என்ன ஐயா? ஓ, கடலால போய்கொண்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் பாலத்தை தாண்டின ரெண்டு கைப்பம்.
அம்மாட ட்ரெண்ட் அப்படி
இங்கேம்மா மன்னார் பாலத்தை தாண்டி வரைக்கும் அதுல பழக்கடை இருக்குது. இன்னைக்கு அன்னாசி மட்டும் தான் போட்டு வைக்கிறாங்க. ரித்திக்கும் ரெண்டு மாமாக்களும் போய் இப்ப அன்னாசி வேண்டிட்டு விரும்பினோம். அதோட
போடாத மட்டும் பண்ணி இல்லம்மா தம்பி தூள் போடாத உண்டு.
தூள் போடாத ஒன்று வேண்டாம். தூள் போடாம உண்டி வா, தூள் உரப்பு சாப்பிட மாட்டா. ஆ சரி, இது அம்மாட இதால வாகனத்தை நிப்பாட்டி நாங்க வடியா கட்டி தந்தவங்க.
பாவங்கள் பிள்ளைகள் வெயிலுக்கு களைச்சி போயிருவீங்க தானே.
புண்ணியம் ஆ ஓ சரி, அது நல்லா இது கொண்டு நீங்க ஏன் ரெண்டு கட்டிங்க?
செல்விட புண்ணியம்.
ஏன் பெச்சு ரெண்டு கட்டிங்க?
ஏன் வச்சுட்டேன்டா நான் பாயண்டாலும் எடுத்து மூடுவேன் சாலி. நீங்க அப்படி இந்த இது இதோட ஒரு தரம் இல்லை, இதோட நான் எத்தனை தரம் இப்படி ஆக்களை வெயில் இல்லாம கொண்டு போயிருக்கேன்.
பாய் பறந்துருக்குமா?
நான் மடகு போய் வரைக்கும் இப்படிதான் காட்டிட்டு வந்தேன்.
ம் ஆனா இதே பெரிய வச்சுட்டு மேல போட்டுக்கலாமா?
இல்லை இல்லை
ரைட், ஓகே, பரவாயில்ல. நடு வெயில்
இருந்தாலும் நாங்க சமாளிச்சுடுவோம்.
சமாளிச்சோமனே.
இன்னொரு முறை வரைக்கும் உங்கள்ட்ட பெரிய பிளாங்கெட்
ஆ அதை கொண்டு
அதைத்தான் சொல்றாரு,
அதை கொண்டு வந்தா அதை கொண்டு வந்தோம்னா நாலு பக்கம் காட்டினா பறக்க பறக்கவே பறக்க.
காட்டினா நல்லா இருக்கும், அது பறக்காது. ரைட், நீங்கள் நாங்க எங்க போறோம்? இப்ப வீட்டை போறோம்.
மெஸ்ஸி தாங்க, மெஸ்ஸி மெஸ்ஸி.
மெஸ்ஸி என்ன அவருக்கு கோவம் வரும். ரைட்
நான் நான் உழைப்பு சாப்பிட மாட்டேன் தம்பி.
ஆ
அதனால எனக்கு
ரைட், சாப்பிடுங்க.
நாங்க சந்தோஷத்துல போறோம். ஏனென்று சொன்னால் கோயில வந்து மழையோ தெரியாதுன்னு சொன்ன காரணத்தால மழை மழை இல்லை, அந்தோனியார் வழி விட்டு இருக்கிற, அதனால இப்பதான் வாங்கி சாப்பிடுவோம்.
ஓ எப்படி இருக்குன்னு பாருங்கம்மா.
நல்லா இருக்கு. ஆனா பாருங்க, நான் என்ன நினைச்சேன்னா நம்மள மழையை கிடந்த கோயிலுக்கு போயிடாது, ஏதோ வழியா போய்
ரித்திக், அன்னாசி பழம் எப்படி இருக்கு? அன்னாசி பழம் முடியா? அன்னாசி பழம் எப்படி இருக்கு? சூப்பரா. நீங்க கேட்ட பைக் வருது தான் பாருங்க. இந்த பைக் வருதுமா? இந்த பைக் தான் ரித்திக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு இருந்தோம் பர்த்டேக்கு. பெட்ரோல் பைக், இது ரேசிங் பைக் மாதிரி அம்மா. அந்த ஜம்மனி ஜம்மனி ஓடுறது. அது பிறகு அது வந்து ஐம்பது சிசி. அந்த மாமாயை வச்சிருக்கேன் மாமி. ஓ அதான் சொல்றேன், ஃபீல் பைக். அதான் பிறகு இவன் ரித்திக்கு முறுக்கி எதுமா இதாண்டுருவான்னு சொல்லி இதாண்டே இல்லை, வேண்டி கொடுக்கல. அதான் நீங்க நெசியோட விளையாடுங்க மெஸ்ஸியோட. அம்மா சித்தி விட்ட சித்தி நான் கடைக்கு போயிட்டு வரேன். பாய். சண்டை பிடிக்காம விளையாடணும். நான் இந்த சைக்கிளோட போகிறேன். ஸ்கூல் ஒன்றுக்கு நான் இன்னும் ஓடையில. புடி நான் ஓடுறேன், நீ ஏடு சரியா? அப்படி போயிடு முன்னுக்கு முன்னுக்கு. ஓட ஓட வருவ தானே? ஓட ஓட வர மாட்டியா? ரைட். அம்மா பதினேழு பதினெட்டு ஏழு படிக்க பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு பண்ண ஓடணும் சைக்கிள்.
மென்மார் போனீங்க, ரித்திக்கு ரெயின் வாங்கி கொடுத்தீங்க, மெஸ்ஸிக்கு ஹோல் வாங்கி கொடுத்தீங்க. எனக்கு என்ன வாங்கி தந்தீங்க?
உங்களுக்கு ஒன்றும் வேண்டிய
எனக்கு வாங்கி தாங்க. ஐ ஜம்பிங் கயிறு, ஜம்பிங் ஜம்பிங் கயிறு,
இப்படி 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 ம் ஓ எஸ், கழட்டி தரட்டா?
ஜம்பிங் கயிறு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஓகே, நான் ஜம்ப் பண்ணுவேன். முன் முந்தி என்கிட்ட இருந்தது, ஆனால் தொலைஞ்சு போயிட்டு ஆரஞ்சு கலர் இருந்தது.
ம் நீங்கள் அண்டைக்கு ஒருக்கா கேட்டீங்க தெரியுமா? ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கீங்க.
எது
இந்த இது
என்ன கேட்டேன்னா இது கேட்கலையே.
என்ன
நான்
கேட்டீங்க கேட்டீங்களா இல்லையா?
கேட்டேனா
அடிச்சு கேட்டுங்க.
கொஞ்சம் கை பெருசாகிது.
குறைக்கலாம் குறைக்கலாம். இங்கே கொண்டாங்க. இந்த பெரிய
இப்போ பெரியம்மா எனக்கு அளவாக்கி தர போகிற, குறைக்க போகிற.
ம் உங்களோட அளவுக்கு தரேன்.
எனக்கு ஆறு வயசு ஆறு வ ஆறு வளமாக மாற்றிட்டாங்க.
ஆறு வளமாக மாற்றிட்டா
ரித்திக்குங்க ரித்திக்குங்க என்ன ரெயின் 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 ரெயின். தண்டவாளம் உடைச்சிட்டீங்களா? விஷி விட்டு போய் தண்டவாளம் உடைச்சிட்டீங்களா? இல்லையா?
ஆட்டு
சரி, இப்ப இப்ப பின் பண்றீங்க காணுமே.
ரைட், ஓகே. இது விடுங்க.
கயிறு அடிக்க போறேன்.
ஆ சரி.
ஐயோ
நீளம் விழாது அந்த கீழ் ரெயின் படியில் அடிபட்டு பாருங்க. இப்போ நீளம் காணுவாண்டு அடிங்களேன்.
ஐயோ, எனக்கு அடிக்கே வருதுல்ல.
பழக பழக சரி. இங்கே வாங்கலாம். இங்கே கொண்டாங்களேன் பெரிய மாட்டேன்.
ஒரே
ரித்திக்கு இஞ்சால ரெயின் விளையாடணும். இங்கே வாங்கலாம் பெரிய. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை. நான் உண்மையிலே இந்த செவ்வாய் வந்து நம்ம போகலாம் நினைச்ச முள்ளுக்கு. ஆனால் தண்ணியெல்லாம் நல்ல வடிவாக வத்திட்டு, ஆனால் உள்ளுக்க தான் கொஞ்சம் சேராக கிடந்தா அப்படி இருந்தும் சனங்கள் போய்கொண்டே இருக்குது. எங்களுக்கு ஒரு குடுப்பனம்னு சொன்னாங்க. நாங்கள் போய் வடிவாக கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் அப்படியே அங்கால போயிட்டு ரித்திக்காண்டி அந்த படகுகளை போட் போட் தான் வெள்ளமாமா போட் போட்டில் காட்டுவோம்னு சொல்லி அப்படியே மன்னார் பலவட்டம் போயிட்டு அதுக்குள்ள தண்ணி வஞ்சதானே அதே மாதிரி இல்லையா இருக்கான்னு சொல்லி அதை கொஞ்சம் திறந்தாங்க. அப்புறம் அங்கேயும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR FAMILY சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் கைனி. பாய்.